neomax நிறுவனத்தில் முதலீடு செய்து போட்ட பணத்தை திரும்ப பெற முடியாமல் தவித்து வரும் பலரும் பலவித கருத்துக்களோடு பிரிந்து கிடக்கிறார்கள். இவர்களுக்கிடையே நிலவும் ஒற்றுமையின்மையை சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதோடு மட்டுமின்றி ஒத்த கருத்தில் அனைவரும் ஒன்றிணைந்து விடாத வகையில் தந்திரமான பல காரியங்களை நியோமேக்ஸ் நிர்வாகம் தரப்பில் செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டுகிறார்கள். வாய்ஸ் ஆஃப் லா வழக்கறிஞர் அழகர்சாமியின் வழிகாட்டுதலில் இயங்கி வரும் தேனி மாவட்ட நியோமேக்ஸ் முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு நல சங்கத்தின் சார்பில் முன்னெடுக்கப்படும் ஃபைவ் ஏ செட்டில்மெண்ட் நியோமேக்ஸ் நிறுவனத்துக்கு சாதகமாகவே அமைந்திருப்பதாக கூறி அவர்களுடன் இணைந்து செயல்பட விரும்பாதவர்கள், குறிப்பாக பணமாகவே வேண்டும், அதுவும் முன்னரே வாக்களித்தபடி முதிர்வு தொகையுடன் செட்டில்மெண்ட் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையில் விடாப்பிடியாக இருப்பவர்கள் தற்போது ஒரு குழுவாக ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். நியோமேக்ஸ் நிறுவனத்தின் நைச்சியமான பேச்சை நம்பியும் நயவஞ்சகமான மிரட்டலை கண்டு அஞ்சியும் இதுவரை புகார் கொடுக்க கூட முன் வராதவர்களே லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள். நியோமேக்ஸ் நிறுவனத்தை பகைத்து கொண்டு செட்டில்மெண்ட் பேச முடியாது, அவர்களை சிறையில் பிடித்து போட்டால் பணம் வராது, அவர்களை அரவணைத்து பேசி நமக்கான காரியத்தை சாதித்துக் கொள்ள வேண்டும் என்ற கண்ணோட்டத்தில்தான் இந்த விவகாரத்தை இதுவரை பலரும் அணுகி வந்திருக்கிறார்கள். இந்த பின்னணியில் நியோமேக்ஸ் நிறுவனத்தின் தகிடுதத்தங்களை நுட்பமாக விளக்கி தொகுத்து சொல்லியிருக்கிறார் சிவகாசியைச் சேர்ந்த பொறியாளர் ராமமூர்த்தி. அவரது சட்ட ரீதியான வாதங்களால் ஈர்க்கப்பட்டவர்கள், அவரது கருத்துக்களோடு ஒத்துப்போகிறவர்கள் அவரோடு இணைந்து இந்த புதிய குழுவை உருவாக்கியிருப்பதாக சொல்கிறார்கள். நியோமேக்ஸ் குழும நிறுவனங்களுக்கு எதிரான சட்ட போராட்ட குழு என்பதாக இப்புதிய ஒன்றிணைவுக்கு பெயர் சூட்டியிருக்கும் அவர்கள் கடந்த ஆகஸ்ட் எட்டு அன்று மதுரை டிஆர்ஓவை நேரில் சந்தித்து தங்களது தரப்பு நிலைப்பாட்டை நேரடியாக அவரிடமே தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரை டிஆர்ஓ அப்படி சொன்னார், இப்படி சொன்னார், அவரிடம் நாங்கள் பேசி சரிகட்டி இருக்கிறோம் என்பதாகவெல்லாம் சிலர் பேசி வந்த நிலையில் நியோமேக்ஸ் விவகாரம் தொடர்பாக டிஆர்ஓவின் அணுகுமுறை என்ன என்பதை பற்றியும் அவரோடு நடத்திய விவாதங்களிலிருந்து வெளிப்படுத்தியிருக்கின்றனர் இக்குழுவினர். கொக்கின் தலையில் வெண்ணெயை தடவி பின்னர் கொக்கை பிடிக்கப் போவதாக சொல்லும் சிலரின் தந்திரங்களின் மேல் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. உறுதியான சட்ட போராட்டம் தான் சரியான தீர்வாக அமையும் என்று திடமாக நம்புகிறோம். இந்த கருத்தோடு உடன்படுபவர்கள் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறோம் என்கிறார் இப்புதிய குழுவைச் சேர்ந்த அங்கத்தினர் ஒருவர்.
நம்ம ஏல நகைகளை மீட்டெடுக்கவும் மறு அடகு வைக்கவும் நமது மீட்கப்பட்ட தங்க நகைகளை அதிகமான விலையில் விற்பதற்கு லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸில் சிறப்பான வசதிகளும் உண்டு.
நியோமேக்ஸ் குழும நிறுவனங்களுக்கு எதிரான சட்ட போராட்டக் குழுவின் நோக்கம் என்ன என்பது குறித்து அவர்கள் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் இந்த விவகாரங்கள் குறித்து தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதில் ஒன்று, ரியல் எஸ்டேட் நிறுவனங்களாக பதிவு செய்யப்பட்டு நிதி நிறுவனம் போல் செயல்பட்ட நியோமேக்ஸ் குழும நிறுவனங்களில் டெபாசிட் செய்து அதை திரும்ப பெற இயலாமல் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் டிபாசிட் செய்த திட்டத்தின்படி அதற்கான பலனுடன் பணமாக திரும்ப பெறுவது என்ற ஒத்த கருத்துடையவர்களின் பிரதிநிதிகள் பலர் எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் ஒன்று கூடி மதிப்பிற்குரிய மதுரை மாவட்டம் வருவாய் அலுவலர் அவர்களை சந்தித்து எங்களது கோரிக்கையான ஊக்கத்தொகையுடன் கூடிய டெபாசிட் தொகையை திரும்ப பெறுவதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்தோம். அதை பெற்றுக்கொண்ட டிஆர்ஓ அவர்கள் அவர்களுக்குரிய அதிகாரங்களின்படி உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என உறுதி கூறினார்கள். சட்டம், உயர்நீதிமன்ற உத்தரவு மற்றும் இதுவரை நிதி மோசடி பிரச்சனைகளில் தீர்வு காண டிஆர்ஓ அலுவலகம் கடைபிடித்துக் கொண்டிருக்கும் நடைமுறைகளைத்தான் எங்கள் அலுவலகம் செய்து கொண்டிருக்கிறது. அதாவது இஓடபிள்யூ சொத்துக்களை கண்டறிந்து அவற்றை முறையாக கைப்பற்றி அதற்குரிய அரசாணைகளை உரியவர்களிடமிருந்து பெற்று எங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அதை முறையாக ஏலம் விட்டு பணமாக்கி அதை வங்கிக் கணக்கில் வரவு வைத்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு பணமாக பிரித்து கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதில் எந்தவித மாற்றமும் ஏற்படவில்லை என கூறினார்கள். விரைவில் தீர்வு காண வேண்டும் என்பதற்காக ஒரு தரப்பினர் நிலமாக செட்டில்மெண்ட் வேணும் என உங்களிடம் கோரிக்கை வைத்ததாகவும் அதற்கு நீங்கள் சம்மதித்திருப்பதாகவும் செய்தி வருகிறது என நாங்கள் கேட்டதற்கு, செட்டில்மெண்ட்டை நிலமாக கொடுப்பதற்கு முடிவு எடுக்கும் அதிகாரம் எனக்கு இல்லை, அதை பற்றி சட்டத்தில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை, சட்டத்தில் இல்லாத ஒன்றை என்னால் செய்ய இயலாது, நிலமாக செட்டில்மெண்ட் வேண்டும் என்பவர்கள் சிறப்பு சலுகை வேண்டும் என்று கேட்டு நீதிமன்றத்திற்கு சென்று அதற்கான உத்தரவை பெற வேண்டும். நிலமாக செட்டில்மெண்ட் வேணும் என கேட்பவர்களுக்கு நிலமாக கொடுத்து விடுங்கள் என்று நீதிமன்றம் எனக்கு உத்தரவை பிறப்பித்தால்தான் அந்த உத்தரவை அமல்படுத்த இயலும். என்னிடம் செட்டில்மெண்ட்டை நிலமாக கொடுங்கள் என யாரும் கேட்பதை நான் பரிசீலிக்க இயலாது என டிஆர்ஓ அவர்கள் கூறிவிட்டார்கள். பணமாக செட்டில்மெண்ட் வேண்டும் என்பவர்களுக்கு செட்டில்மெண்ட் செய்து கொடுக்க காலதாமதம் ஆகும். அதற்கு நிறைய வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டியுள்ளது. இருந்தாலும் அது பிரச்சனைகள் இல்லாத ஒரு செட்டில்மெண்டாக அமையும் என்பதை மௌனமாக டிஆர்ஓ அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். நிலமாக வேண்டும் என்பவர்களுக்கு விலை மதிப்புமிக்க நிலங்களை கேட்டாலும் கொடுத்து விடுவீர்களா என கேட்டதற்கு, நீதிமன்ற உத்தரவு அப்படி இருந்தால் அதை நான் கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்று பதில் கூறினார்கள். அப்படியெல்லாம் செய்தால் அதில் பாகுபாடு ஏற்படுமே என கேட்டதற்கு, அதற்கு நான் ஒன்றும் செய்ய இயலாது என கூறிவிட்டார். தரமான நிலங்களை நிலம் கேட்பவர்களுக்கு செட்டில்மெண்டாக கொடுத்துவிட்டால் அதன் பின் பணம் வேண்டும் என்பவர்களுக்கு பல ஊர்களில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக விலை குறைவான நிலங்களை கண்டறிந்து அதை கைப்பற்றி ஏலம் மூலமாக விற்று பணமாக்கி செட்டில்மெண்ட் கொடுக்க இயலுமா என கேட்டதற்கு அதை பற்றி நீதிமன்றம்தான் ஆலோசிக்க வேண்டும், அதை உறுதி செய்வது என்னுடைய பொறுப்பல்ல என்று கூறிவிட்டார். நிலமாக செட்டில்மெண்ட் பெறுவதில் ஒருதலை பட்சம் மற்றும் பாகுபாடு அதிகமாக இருக்கும் என்பதால் அதனால் பல சட்ட சிக்கல்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு அது தானாகவே தடைப்பட்டு போகும். அதனால் மேலும் காலதாமதம் ஆகும் என்பதாலும் பொதுவாக அது பாதிக்கப்பட்டவர்களுக்கு பல வகைகளில் நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்பதாலும் பணமாக செட்டில்மெண்ட் பெறுவதே சிறந்தது என்று முடிவெடுக்கப்பட்டு அதற்கான முயற்சியில் ஏற்படும் தடைகளை ஆக்கப்பூர்வமாக எதிர்கொண்டு விரைவில் பணமாக செட்டில்மெண்ட் பெறுவதற்கு அனைவரும் ஒற்றுமையுடன் சட்டப்பூர்வமாக போராட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. முறையான செட்டில்மெண்ட் என்றால் அதை பணமாகத்தான் கொடுக்க வேண்டும். இதுதான் இதுவரை அரசு கடைபிடித்து வந்த நடைமுறை. நிலமாக செட்டில்மெண்ட் வேண்டும் என்பவர்கள்தான் நீதிமன்றத்தை நாட வேண்டும். இதன் மூலம் நிலம் வேண்டும் என்பவர்கள் குறுக்கு வழியை தேர்ந்தெடுத்துக் கொண்டு பணமாக செட்டில்மெண்ட் வேண்டும் என்பவர்களுக்கு துரோகம் விளைவிக்கிறார்கள் என்பதை சம்பந்தப்பட்டவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நிலமாக கேட்பவர்களுக்கு நிலமாகவும் பணமாக கேட்பவர்களுக்கு பணமாகவும் வாங்கி கொடுப்போம் என கூறுபவர்கள் அனைவருக்கும் ஒரே சமயத்தில் செட்டில்மெண்ட் வாங்கித்தர இயலாது மற்றும் பணம் கேட்பவர்களுக்கு எப்பொழுது செட்டில்மெண்ட் முடித்து கொடுக்க இயலும் என்பதற்கு பதில் கூற இயலாதவர்கள் அவர்களை நம்பி இருப்பவர்களுக்கு ஒரு கண்ணில் வெண்ணையையும் மற்றொன்றில் சுண்ணாம்பு வைப்பதையும் உணர்ந்து கொண்ட பெரும்பாலோர் அணிமாற தயாராகிவிட்டதை புரிந்து கொள்ள முடிகிறது. எல்லோருக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் பணமாக செட்டில்மெண்ட் என்பதே சிறந்தது என ஒத்த கருத்துடன் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்காக நீதிமன்றம் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதை தக்க சமயத்தில் திறம்பட செய்து அதற்கான செலவுகளை அனைவரும் பகிர்ந்து கொள்வது என ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பணமாக செட்டில்மெண்ட் கேட்பவர்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுத்து முடித்த பின் தான் நிலமாக செட்டில்மெண்ட் கேட்பவர்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்க அனுமதிக்க வேண்டும் என்பதை நீதிமன்றம் வாயிலாக உறுதி செய்து கொள்வதற்கு தேவையான ஏற்பாடுகளை துரிதமாக செய்து முடிப்பதற்கு சம்பந்தப்பட்டவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன என்பதாக தெரிவித்திருக்கிறார்கள்.